Welcome to adengappa Aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன்னா கத்திரிக்காய் திரக்கல். அதுக்கு என்ன பொருள் தேவைப்படுதுன்றதை பார்க்கலாங்க. அரைக்கக்கூடிய பொருள். இப்போ ஒரு மிக்சி சார் வந்து எடுத்து வச்சிடுறேங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்தாச்சுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சு பல் பூண்டு. இப்போ இதை சேர்த்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தேங்காய் துருவினது, ஆறு வரமிளகாய், இதையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டில் தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துட்றேங்க. கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. மூணு கத்திரிக்காய் நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்குங்க மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு க கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டுங்க. ரெண்டு தக்காளி இது நல்லா வதங்கட்டும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை வந்து நான் சேர்த்துட்றேங்க. இதில் ஆறு வரமிளகாய் போட்டிருக்கிறதுனால இந்த காரமே எனக்கு போதுமானது. உங்களுக்கு காரம் வேணுன்னா கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா நல்லா வேகட்டும். நல்லா வ பச்சை ஸ்மெல் போகிற அளவில் நல்லா வதக்கி விடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கப் அளவில் தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா முழுகிற அளவில் தண்ணி விட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ மிக்ஸ் பண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு மேலே. நல்லா கத்திரிக்காய் திருக்கல் நல்லா வந்து நல்லா அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கோட பாருங்கள், அந்த மசாலாலாம் நல்லா ஊற்றி அழகாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசனை கூட செம்மையாக இருக்குதுங்க. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. சூப்பரான கத்திரிக்காய் திருக்கல் ரெடிங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. கத்திரிக்காய் திருக்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க கத்திரிக்காய் திருக்கல். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.